TNPSC தேர்விற்கு படிப்பவரா நீங்கள்? உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. குரூப் 2 மற்றும் குரூப் 2A இரண்டாக பிரிக்கப்பட்டது. குரூப் 2A தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா? உங்களுக்காக திருவிழா பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. 50% ஆஃபரில் ரூபாய் 3000 மட்டுமே. ஒரு வருட வேலிடிட்டி. வகுப்புகளை எடுப்பவர் உங்கள் Sathish Gurunath அவர்கள். திருவிழா பேட்சில் இணைய I want to join திருவிழா பேட்ச் என 9443844441 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஆஃபர் மே மாதம் 16ஆம் தேதி வரை மட்டுமே. GURUNATH IAS ACADEMY, cantonment, BSNL office எதிர்ப்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடைசி 15 நாட்கள் நினைக்கிறோங்க. அதாவது குரூப் 4 எக்ஸாம்க்கு லாஸ்ட் 15 டேஸ் ஜூன் மாசத்துல கணக்குல எடுத்துக்காதீங்க. கடைசி 15 நாட்கள் நம்ம கையில இருக்கு. இந்த 15 நாட்கள் கச்சிதமா திட்டம் போட்டு செஞ்சோன்னு வைங்களேன், கச்சிதமா திட்டம் போட்டு செஞ்சோன்னு வைங்களேன், 150 மேல எடுக்கிறது கன்ஃபார்ம். மே 14 மே 31 நம்ம கையில இருக்குங்க. கிளைமேக்ஸ் திட்டம் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்றேன் பாருங்க. மே 14 மே 31 நம்ம கையில இருக்கு. தமிழ்நாட்டுல குரூப் 4 படிக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பாருங்க, அத்தனை பேரும் பாருங்க. ஏன்னா மொத்தமா தூக்கூடிய நேரம் இதுங்க, மொத்தமா தூக்கூடிய நேரம் இது. சரியா? உங்க கனவை நினைவாக்கக்கூடிய நேரம் இதா வந்துருச்சு. அந்த நேரம் வந்துருச்சு. கவர்மெண்ட் Posting சொல்லக்கூடிய உங்க கனவு இருக்குல்ல, அந்த கனவை நினைவாக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குல்ல, அந்த நேரம் இந்த நேரம் தான். சொந்தக்காரங்க அத்தனை பேத்துக்கு முன்னாடி நிலைத்து நிக்கணும், ஒரு சொந்த கால நிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கனவு இருந்துச்சுல, அது நினைவாக்கக்கூடிய நேரம் இந்த நேரம், இந்த நேரம், அந்த நேரம் வந்துருச்சு. சரியா பயன்படுத்தணும், சரியா காய நகர்த்தணும். கூட்டத்துல ஓடுறாங்க, கடைசியா அவன் நிக்கிறான் அவன் ஜெயிக்கிறான், கடைசியில இவன் நிக்கிறான் அவன் ஜெயிக்கிறான். ஆறாயிரம் ஆறாயிரம் போஸ்டிங்க, அவ்வளவு பேர் லட்சம் பேர் எழுதுறாங்க. அந்த கடைசியில ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க, அவன் ஜெயிக்கிறான். அந்த கடைசியில நிக்கிற நபர் இந்த 15 நாளை எப்படி சரியா பயன்படுத்துறது, லாஸ்ட் 15 டேஸ் எப்படி சரியா பயன்படுத்துறது. இங்க பாருங்க, பயமா இருக்கு சார், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு சார், பதட்டம் இருக்கு சார், இருக்குதான் செய்யும். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்களும் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் தூக்கி கொஞ்சம் சைட்ல போடுங்க, அதெல்லாம் தூக்கி கொஞ்சம் சைட்ல போடுங்க. அதை பத்தி யோசிக்க கூட டைம் இருக்க கூடாது. அதை பத்தி யோசிக்க கூட உங்களுக்கு டைம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பிஸி ஷெட்யூல், பக்கா ரிவிஷன், பக்கா ரிவிஷன் தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இப்ப இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கறத ஒரு வாட்டி சொல்லிடுறேன். மே 14 மே 31 எப்படி நீங்க காயை நகர்த்தணும், 150 மேல எடுக்கக்கூடிய அந்த கனவை எப்படி நினைவாக்கணும். அது வெறும் வார்த்தை இல்ல, அதை எப்படி நடத்தி காட்டணும்னு ஒன்று இருக்குல்ல. சும்மா வார்த்தை வார சும்மா போற போக்குல பேசிட்டு போலாம், 150 மேல எடுத்துருவேன்ட்டு. அதை நடத்தி காட்டணும்ல, நடத்தி காட்டணும்ல. நீங்க நடத்தி காட்டுவீங்க, நீங்க நடத்தி காட்டுவீங்க. பயம் இருக்கலாம், பதட்டம் இருக்கலாம், மருந்து போற மாதிரி இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா ஞாபகம் வந்துரும், எக்ஸாம் டைம்ல ஞாபகம் வந்துரும். 200க்கு நீங்க நடத்தி காட்டிடுவீங்க, நம்புங்க, நீங்க நடத்தி காட்டுவீங்க. சரியா? Posting கன்ஃபார்ம் வாங்குவீங்க, அது எந்த ஒரு மாற்ற கருத்தும் இல்ல, எந்த ஒரு பின்வாங்குதலே இல்ல. சரியா? எகிரி அடிக்கணும், எகிரி அடிக்கணும். மே 1ல இருந்து மே 15 வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோம், நம்ம அகாடமி சார்பாக நம்ம யூடியூப் சேனல்ல என்ன செஞ்சோம் அப்படின்னா, இந்த கோட் ரிவிஷன் அப்படிங்கிற பேர்ல இந்த சப்ஜெக்ட்லாம் முடிச்சோம். அதாவது பாலிட்டி, ஐஎன்எம், ஜியாகிரபி அதான் கம்ப்ளீட்டட், டிக்னா completed, economics, unit 8, unit 9, history. யாரும் பார்க்கல அப்படின்னா வரிசையா பாத்துருங்க அடுத்த 15 நாள்ல. சரியா? இன்னும் வந்து இந்த சயின்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்கு. இந்த சப்ஜெக்ட்லாம் கம்ப்ளீட்டட். அதுல நான் குறிப்பா சொல்லிக்கிறேன், ஒவ்வொரு வீடியோக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயம் போட்டிருப்பேன். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த ஆர்டிகல்ஸ் அண்ட் அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து கூடுதலா வந்து பாலிட்டி வீடியோ லிங்க்ல போட்டிருப்பேன். ஐஎன்எம்ல பொறுத்த வரைக்கும் அந்த தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருப்பேன். அதையும் சேர்த்து படிச்சிருங்க, அதையும் சேர்த்து பாத்துருங்க, அதையும் சேர்த்து படிச்சிருங்க.
அப்பதான் வந்து ஃபுல் கம்ப்ளீஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி இருக்கும். சரியா? சயின்ஸ் மட்டும் பெண்டிங் இருக்கு. ஆக்சுவலா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஏன்னா 15ஆம் தேதி போட வேண்டியது. நம்ம த கோட் ரிவிஷன் சீரிஸோட டைம் டேபிள் படி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் ஃபுல்லா எல்லாம் ரெடி பண்ணி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லைட் ஃபர்ஸ்ட் சாப்டர் லைட் பிசிக்ஸ்ல, ஏன்னா அதை எடுத்துட்டு இருக்க சமயத்துல எடுத்து அந்த சாப்டர் எடுத்து முடிக்கிறதுக்கு 45 நிமிஷம் ஆயிடுச்சு. ரிவிஷன் வீடியோல சாப்டர் எடுத்து முடிக்க 45 நிமிஷம் ஆயிடுச்சு. அட்மின் வந்து சார் இதுக்கே 45 நிமிஷம் ஆயிடுச்சு சார், இன்னும் அவ்வளவு எழுதி கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதனால ஸ்டாப் பண்ணிட்டு வேகமா நடத்தி பார்ப்போம்னு சொல்லிட்டு வேகமா பண்ணா அதை வந்து ஃப்ரெஷரா பார்க்கறவங்க ஒரு புரியாத மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது, புரியாத மாதிரி ஒரு சூழ்நிலை அமையுது. அதனால வேகமாவும் இல்லாம அது ஏன்னா இந்த டைம்ல வந்து விறுவிறுன்னு போகக்கூடிய டைம். அது தமிழ் இருக்கு, அது மேத்ஸ் இருக்கு, அது ஜிஎஸ் இருக்கு, அதான் சாரி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, நீங்க படிக்கக்கூடியது. அதனால விறுவிறுன்னு போகக்கூடிய டைம் லாஸ்ட் 15 டேஸ். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், சயின்ஸ் சூப்பர் நோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பத்துல எதுக்கு போட்டோம்னா கடைசி நேரத்துல சயின்ஸை படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷருக்கு சொல்லிக்கிறேன். ரிவிஷன் பண்ணவங்க சூப்பர், ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரிவிஷன் பண்ணிருப்பீங்க. அதனால நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன் அப்படின்னா, அந்த சூப்பர் நோட்ஸ் இருக்கு, போய் படிச்சிருங்க. சரியா? பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கோம் சயின்ஸ் சூப்பர் நோட்ஸ் வீடியோஸ், அதை பாத்துருங்க. அதுல வந்து 10th புக்கை ஃபோக்கஸ் பண்ணி நடத்திருப்போம், அதெல்லாம் பாத்துருங்க. ஒரு 2-3 நாள் அதை பாத்துருங்க. அதுக்கப்புறம் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வர சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை வந்து 18ஆம் தேதி நினைக்கிறேன், சனிக்கிழமை அல்லது திங்கக்கிழமை, இந்த 2 நாள்ல ஒரு நாள் வந்து சயின்ஸை போட்டுறேன். சரியா? அதாவது அது உங்களுக்கு ஏத்த மாதிரி போடுறேன். சரியா? அது கொஞ்சம் யோசிச்சு போடணும். ஏன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் மற்ற சப்ஜெக்ட்ல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா மற்ற சப்ஜெக்ட்ல பாத்தீங்கன்னா யூனிட் 8 யூனிட் 9லாம் 50 முழுக்க முழுக்க ஃபேக்ட். பாலிட்டி பாத்தீங்கன்னா 80% ஃபேக்ட், 20% தான் கான்செப்ட். ஜியாகிரபி எக்கனாமிக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 60% கான்செப்ட், 40% ஃபேக்ட். ஆனா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கான்செப்ட். அதான் பிரச்சனையே. ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலே கான்செப்ட் தான். அதனால அது அப்படி அப்படியே நடத்தி அப்படியே மைண்ட்ல ஏத்தணும். அதனால முன்னாடியே நீங்க படிச்சிருந்தா பெஸ்ட். அதனால 10th focus பண்ணி நான் நடத்துறேன். 10th ஸ்டாண்டர்டை நீங்க முன்னாடியே படிச்சிருங்க. சயின்ஸ் சூப்பர் நோட்ஸ் சொல்லிட்டு யூடியூப்லேயே பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்ல படிச்சீங்கன்னா பிரச்சனையே இல்ல. சனிக்கிழமை அல்லது திங்கக்கிழமை சயின்ஸ் வீடியோ வரும். சரியா? அதை வந்து நான் ரெண்டுக்கும் நடுவுல டிராவல் பண்ணி உங்களுக்கு இந்த 10th ஸ்டாண்டர்டை முடிக்க பாக்குறேன். சரியா? ஆனா அது ரிவிஷன் வீடியோ மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஃபாஸ்டா, அதாவது மீடியம் லெவல்ல இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனா முன்னாடியே படிக்கிறது பெஸ்ட். சரியா? இது வந்து என்னது, மே 1 டு மே 15 நம்ம என்ன செய்தோங்கிறது, நம்ம என்ன செஞ்சோங்கிறது. சரியா? இப்ப மே 16 டு 31 இருக்குல்ல, இந்த 15 நாள் தானே இருக்கு. இந்த 15 நாள் பயம் இல்லாம, பதட்டம் இல்லாம, ஸ்ட்ரெஸ் இல்லாம, டிப்ரெஷன் இல்லாம, ஒரு பிரச்சனை இல்லாம காய நகர்த்த வேண்டியது அவசியம். காய நகர்த்த வேண்டியது அவசியம். எமோஷனை தாண்டி புத்திசாலித்தனம் மட்டும்தான் காப்பாத்தும். நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். புத்திசாலித்தனம் மட்டும்தான் உங்களை காப்பாத்தும். எமோஷன்ஸ் இருக்கலாம், அது இயற்கையா இருக்கக்கூடியதா, பிராக்டிக்கல் சூழ்நிலை இருக்கும், குடும்ப சூழ்நிலை இருக்கும், குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். இந்த 15 நாள் ஒதுக்குங்க. இந்த 15 நாள் எல்லாத்தையும் சொல்லிடுங்க. 15 நாள் விட்டீங்கன்னா Posting வாங்கிடுவேன், விட்டீங்கன்னா Posting சொல்லிடுங்க. என்ன விட்டுருங்க Posting, புரியுதா? என்ன தனியா விட்டுருங்க Posting. என்ன எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம தனியா விட்டீங்கன்னா Posting சொல்லிடுங்க, சொல்லிடுங்க. That's all. சரியா? Tamil plus CA plus maths வரிசையா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி போடுவோம். சிஏ பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி, சிஏ பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி, கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி. சரியா? நடைப்பிரிவுகள் அது ஒரே வீடியோல முடிக்க பாக்குறேன்.
அதாவது நேஷனல் தனியா தமிழ்நாடு தனியா அப்படிதானே முடிப்போம் எப்பவுமே. முன்னாடி ரிவிஷன்ல அப்படிதான் போட்டிருப்போம். நேஷனல் தனியா தமிழ்நாடு தனியா. தமிழை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த மே 1 to 15 ஷெடியூல்ல சொன்னேன். நான் பாட்டுக்கு ஒன்னோட்டு ஒரு நாள் போட்டுட்டே இருப்பேன். இதை அப்படியே படிச்சுட்டு புது தமிழ் புத்தகத்தை முடிச்சுங்கன்னு சொல்லி சொன்னேன். முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முடிச்சிங்க தானே? முடியலன்னா ஃபாஸ்டா முடிச்சு விட்டுருங்க. புது தமிழ் புத்தகத்தை முடிச்சிருங்க. ஏன்னா நமக்கு டைம் இல்ல. நீங்க பாதி நான் பாதின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறோம் பாருங்க. அடி என்ன, நீங்க கொஞ்சம் நான் கொஞ்சம் சேர்ந்து அடிக்கிறோம் பாருங்க. அங்கதான் உங்களுக்கு மார்க் எகுறுது. சரியா? 150 மேல. சோ தமிழை முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புது தமிழ் புத்தகம் சரியா, அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப இந்த தமிழ் என்னன்னா பழைய புத்தகம், பழைய தமிழ் புத்தகத்துல நம்ம ஆல்ரெடி தமிழ் 500ன்னு சொல்லிட்டு ஒண்ணு போட்டோம் ரிவிஷன். அது வந்து 10th முடிச்சிருப்போம், எடுத்து பாத்துக்கோங்க யாரும் பார்க்கலன்னா. 9th 8th 7th 6th அது மட்டும் ரிவர்ஸ்ல முடிக்கணும். சரியா? அதான் 9th standard 8th standard அந்த வீடியோஸ் வந்து அது அதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட ஓல்டு புக் தமிழ் ஃபுல்லாவே முடிக்கக்கூடிய வீடியோஸ் வரும். கரண்ட் அஃபேர்ஸ் வரும் இனிமேட்டு. சரியா? மேத்ஸ் அதான் மே 16 to 31 இந்த கேப்புக்குள்ள உங்களுக்கு எல்லாமே வரும். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சேலஞ்சுனா, இதுக்காக மேத்ஸ் நான் முன்னாடியே இல்லை, நான் சயின்ஸும் மேத்ஸும் அப்பல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. நான் அப்பல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஏங்க இது ரிவிஷன் கடைசி நேரத்துல பண்ற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இல்லைங்க. முன்னாடியே எல்லாத்தையும் மைண்ட்ல ஏத்தி கடைசி நேரத்துல வேகமா ரிவிஷன் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட்டுங்க அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். மற்ற சப்ஜெக்ட்ல அப்படியே அப்படியே ஆன் the ஃப்ளோல கான்செப்டையும் புரிய வச்சு நடத்தி மைண்ட்ல ஏத்திடலாம். ஆனா இந்த மேத்ஸ் கரண்ட் இது மேத்ஸும் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வித்தியாசமான சப்ஜெக்ட். சரியா? ஃபாஸ்டா சொல்ல முடியாது, ஏன்னா அதுல நிறைய நம்பர்ஸ் இருக்கும், நிறைய ஃபார்முலாஸ் இருக்கும், சயின்ஸ்ல நிறைய ஈக்குவேஷன் நிறைய இருக்கு. சரியா? அதனால மேத்ஸை முடிஞ்ச அளவுக்கு ஃபார்முலா பிளஸ் ஷார்ட்கட்ஸ், அதாவது எல்லா டாபிக்ல கூடிய ஃபார்முலாஸ் ஷார்ட்கட்ஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவா போட பாக்குறேன். எதை பொறுத்த வரைக்கும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம் நேஷனல் அண்ட் தமிழ்நாடு இந்த தேதியில வந்துரும். அடுத்த வாரம் இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்துரும் வச்சுக்கோங்களேன். சரியா? தமிழை பொறுத்த வரைக்கும் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். சரியா? இந்த நேரத்துல இண்டிவிஜுவல் டாபிக் டெஸ்ட் எழுதுறது அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்ல. தனித்தனி டாபிக் டெஸ்ட் எழுதுறது அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்ல. அதனால வந்து எழுதுறது மொத்தமா டெஸ்ட் எழுதுங்க. என்ன கேட்டீங்கன்னா மாடல் எக்ஸாம் ஸ்ட்ரைட்டா எழுதி விட்டுருங்க, அவ்வளவுதான். ஏன்னா டைம் இல்ல. நீங்க பாட்டு ரிவிஷன் பண்ணி இந்த டைம்ல எல்லாம் புதுசா யாரும் படிக்காதீங்களா சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல, புதுசா படிங்க, எதெல்லாம் படிக்கல படிங்கிறேன். ஜூன் 9 எக்ஸாம்னா ஜூன் 9ஆம் தேதி காலையில வரைக்கும் படிங்கிறேன். என்ன தப்பு, என்ன தப்புங்கிற, என்ன தப்புங்கிற? ஜூன் 9ஆம் தேதி காலையில வரைக்கும் நீங்க படிச்சாலும் ஒரு தப்பும் இல்ல. சரி, ரிவிஷன் பண்ணிட்டு சைட்ல படிங்க. நமக்கு வேண்டியது மார்க்குங்க, நமக்கு வேண்டியது மார்க்கு. அந்த மார்க்கை வாங்குறதுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். அந்த மார்க்கை வாங்குறதுக்கு என்ன வேணா செய்யலாம். ஓஎம்ஆர்ல கரெக்ட் வாங்கணும். கரெக்டா சின்னு போடுறீங்க, டின்னு போடுறீங்க, ஏன்னு போடுறீங்க, பின்னு போடுறீங்க, அந்த புள்ளி வைக்கிறீங்களா புள்ளி, அது அந்த மிஷின் உங்களுக்கு கரெக்ட் கொடுக்கணும்ல. ஓஎம்ஆர் மிஷினு இந்தாப்பா இந்த பையன் 150 வாங்கிட்டான்ப்பா போடுப்பா போஸ்டிங்னு அந்த ஓஎம்ஆர் மிஷின் உங்களை போஸ்டிங் வாங்க வைக்கணும்ல, வைக்கணுமா இல்லையா? என்ன வேணா செய்யுங்க. இனிமேட்டு நோ ரூல்ஸ், என்ன வேணா செய்யலாம் நீங்க. ஓகேவா? அடுத்த 15 நாள் என்ன வேணா படிங்க. சரியா? ரிவிஷன் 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 ரிவிஷன், படி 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 படி, ரிவிஷன் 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 ரிவிஷன், என்ன வேணா செய்யுங்க. ஆனா செஞ்சுட்டே இருங்க, செஞ்சுட்டே இருங்க, பயப்படாதீங்க. 10 மணி நேரம், 12 மணி நேரம், 8 மணி நேரம், 7 மணி நேரம், என்ன வேணா சரா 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 கையில கண்ணில் பாக்குறது எல்லாத்தையும் படிங்க.
கண்ணில் பார்க்க எல்லாத்தையும் படிங்க, சிலபஸ் உட்பட்டு. சரியா? நீங்க பாட்டு கண்ணில் பார்க்கணும் எல்லாத்தையும் படிங்க. எதெல்லாம் கண்ணில் போடுதா எது எது வெய் தமிழ எடு போடு, எயித்து புக் எடு தமிழ், 10th book எடு வெய் தமிழ், எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் படிங்க. சரியா? No rules, year after no rules. Test topic wise test எழுதுறது புத்திசாலித்தனம் இல்ல. ஸ்ட்ரைட்டா ஒரு மார்க் டெஸ்ட், 2 மார்க் டெஸ்ட் நம்மளே வைப்போம். நம்மளே இந்த மந்த் எண்ட் மாடல் எக்ஸாம் வைப்போம். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேத்துக்கும் அந்த மாடல் எக்ஸாம் எழுதி பார்த்துருங்க. சரியா? அதனால வந்து பயம், பதட்டம் இதெல்லாம் வந்து இயற்கையாவே இருக்கதா செய்யும். இந்த கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போடுறாங்க கமெண்ட். அது என்னன்னா, சார் கையில நடுங்குது சார், நாள் நெருங்க நெருங்க கையில நடுங்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கையில நடுங்கிறதுக்கு ஒண்ணு இல்ல, அந்த புக் எடுங்க, அந்த புக் எடுங்க. கையில நடுங்கிறது ஒண்ணு இல்ல, இப்படி கை நடுங்குற கையில இந்த புக்கை புடிச்சிட்டு அப்படியே ரிவிஷன் பண்ண வேண்டியதான். முடிஞ்சா? முடிஞ்சா? இப்ப நடுங்குற கையே நடுங்கல, அடுத்த நடுங்குதா, திரும்ப அடுத்த புக் அடுத்த புக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. கை நடுங்க நின்றுச்சா சார் கண்ணெல்லாம் இருட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நைட்டு சரியா தூங்காம இருந்தீங்கன்னா கண்ணு இருட்டுதான் செய்யும். நைட்டு சரியா தூங்குங்கிறேன். நைட்டு சரியா தூங்குனீங்கன்னா நைட்டு சரியா தூங்குனீங்கன்னா கண்ணெல்லாம் என்ன எதுக்கு இருட்ட போகுது? அது மாதிரி சார் வயிறுலாம் பரட்டுதுன்னு சொல்றாங்க. தந்தூரி சிக்கனும் கோழி பிரியாணியும் சாப்பிடாத குமார் சாப்பிடாத குமார்னு எத்தனை வாட்டி சொல்றேன். சாப்பிட்டா வயிற்று பாட்டு தான் செய்யும். ஏன்னா சார் நீங்க சொல்லுவீங்க சார் எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து பார்த்தா தான் சார் தெரியும். கரெக்டுங்க, கரெக்ட். உங்க நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. சரியா? இயற்கையாவே பதட்டம் இருக்கதா செய்யுது. என்ன பண்றது? ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல. 10 நாள் ஹால் டிக்கெட் வருமா? 10 நாள் ஹால் டிக்கெட் வருமா? அப்படியே ஹால் டிக்கெட் வந்து பதட்டப்படாதீங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஜூன் 9ஆம் தேதியா காலையில எக்ஸாம் ஹால் உள்ள போய் உள்ள போறீங்க. உள்ள போயிட்டு என்ன என்ன தர போறாங்க? அந்த கொஸ்டின் பேப்பர் ஒன்று தருவாங்களா? ஓஎம்ஆர் ஷீட் ஒன்று தருவாங்களா? என்ன இப்ப என்ன ஒன்னு கொஸ்டின் பேப்பர் ஏதாவது ஒன்று எடுங்க, கொஸ்டின் பேப்பர் எடுங்க. கொஸ்டின் பேப்பர் இதான் கொஸ்டின் பேப்பரா? ஓஎம்ஆர் ஷீட் கொடுங்க, ஓஎம்ஆர் ஷீட். இந்த ரெண்டு வச்சுக்க போறீங்க கையில, இந்த ரெண்டு கையில வச்சுக்க போறீங்க. கொஸ்டின் பேப்பர் என்ன? அப்படியே 1 2 3ன்னு 200 கொஸ்டின் இருக்கும், 200 கொஸ்டின் இருக்கும். சில கொஸ்டின் உங்களுக்கு தெரியாத கொஸ்டினா அப்படியே நானே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். படிக்காத கேள்வி எப்படி அடிக்க நானே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது அப்படியே ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆன்சர் காட்டு வாங்கிடணும், எதையாவது ஒண்ணு பண்ணி ஆன்சர் காட்டு வாங்கிடணும். இந்த ஓஎம்ஆர் ஷீட்டா அப்படியே அப்படியே வைக்கிறோம் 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 வைக்கிறோம். 200க்கு 150 கன்ஃபார்ம் முடிஞ்சா? 200க்கு 150 முடிஞ்சா? ஓஎம்ஆர் கொஸ்டின் பேப்பர் இந்த ரெண்டும் உங்க கையில கொடுப்பாங்க 9ஆம் தேதி அன்னைக்கு. அது முடிச்சு வரப்ப 180, அவ்வளவுதானே? இவ்வளவுதானே? சிம்பிள் தானே, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ரிவிஷன் பண்ணிட்டோம், எல்லாம் பக்கமா மைண்ட்ல நிக்குது, ஒண்ணுல மறந்துலாம் போகாது, மறந்துலாம் போகாது. இப்படி பாக்குறப்ப ஞாபகம் வந்துடும். பாக்குறப்ப பிடி ராஜன், சுப்ராய ரெட்டியார், அட இது நீரு கட்சிப்பா, அட ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. சாகிய பௌத்த கழகம், அட இது வந்து ரெட்டமலை சீனிவாசன் மற்றும் யாரு அயோத்திதாஸ் சம்பந்தப்பட்ட கொஸ்டின் ஞாபகம் பார்த்தோம் ஞாபகம் வந்துடும். மறந்துலாம் எதுவுமே போகாது. சரியா? அதனால கவலைப்படாம போங்க. அடுத்த 15 நாள் சரியா பயன்படுத்துங்க. கச்சிதமா முடிப்போம். சொன்ன மாதிரி 150 மேல எடுக்கணும். கடைசி நேரம் வரைக்கும் படிங்க, ஒன்றும் தப்பு இல்ல. விட்டது எல்லாமே படிங்க. சரியா? மொத்தமா முடிச்சு விட்டு எப்படியாவது எக்ஸாமை பாஸ் பண்ணிடுங்க, பாஸ் பண்ணிடுங்க. சரியா? 2 வருஷம் 1 வருஷம் படிச்சிருப்பீங்க, 3 வருஷம் 4 வருஷம்லாம் படிச்சு சில பேர் படிச்சிருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, ஜாப் போயிட்டு வருவீங்க. ஒரு நல்ல ஒரு செட்டில்மெண்ட் இருக்கணும். லைஃப் நல்லபடியா செட்டில் ஆகணும், நல்லபடியா செட்டில் ஆகணும். உச்சகட்ட செட்டில்மெண்ட் நமக்கு நடக்கணும். சரியா? அது இந்த வருஷமே நடக்கணும், இந்த வருஷமே நடக்கணும். எந்த ஒரு சமரசமே இல்ல. சரி, ஒரு வாட்டி நான் சும்மா எழுதி பாக்குறேன், நோ, சமரசமே இல்ல. இந்த வாட்டி நடந்தே தீரணும். சரியா? எந்த ஒரு பயம் பதட்டம் இல்லாம கரெக்டா நச்சுன்னு அடிக்கணும். மேரத்தான் ரேஸ்ல போயிட்டு இருக்கானா பாதியில உழுவான், பாதியில டயர்டாகி உழுந்துருவான். கடைசியில ஒருத்தன் வருவான் பாருங்க, ஓடி வருவான் பாருங்க, அவன் ஜெயிக்கிறாங்க, அவன் ஜெயிக்கிறான். நீங்க ஜெயிக்கணுங்க, நீங்க ஜெயிக்கணுங்க, ஜெயிப்பீங்க, ஜெயிப்பீங்க, ஜெயிப்பீங்க. Thank you.